வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்னைக்கு பீன்ஸ் பொரியல் பார்க்கலாம்.
பீன்ஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். பீன்ஸ் பச்சை பசேர்னு குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம குக்வித் கோமாளியில் வந்து விஜய் சேதுபதி வந்து சுஜிதா மேடம் சொல்லி தருவார். ஃபஸ்ட்டு கடுகு போட்டு தாளிச்சிடலாம். பாருங்கள், கடுகு போட்டோம், நல்லா பொரியுது. பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இதுலேயே நம்ம பீன்ஸும் போட்டுக்கிட்டோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. பீன்ஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லா காயிலுமே ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. பீன்ஸ் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதை நம்ம இந்த மாதிரி செய்யும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம உயிர் வாழறதுக்கு சாப்பாடு தான் முக்கியம். அந்த சாப்பாடும் வந்து சத்துள்ள ஆகாரமாக நம்ம சாப்பிடணும். நம்ம இப்போ வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சா சீக்கிரமாக தண்ணி ட்ரை ஆகிடும். அதனால் ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கலாம். காய்கறியை ரொம்ப வேக வைக்கக்கூடாதுங்க. அப்போ அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் அழிஞ்சிடும். அரைவேக்கடாக ஒரு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த சத்துக்கள் அழியாமல் நமக்கு கிடைக்கும். வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுப்போம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம கொஞ்சம் பரட்டி விடுவோம். அந்த ஸ்மெல் போட்டோம். சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ரொம்ப ஆயில் சேர்க்கக்கூடாதுங்க. ஆயில் உடம்புக்கு கெடுதி. அதனால் சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகிறதுக்காக தான் நம்ம பிரட்டி விடுறோம். இதில் வேர்க்கடலை போட்டால் நல்ல டேஸ்ட்டு இருக்கும். வேர்க்கடலை வீட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்ததெல்லாம் போடுறேன், இல்லைன்னா தேங்காய் மட்டும் போட்டு இறக்கிடலாம். நீங்கள் வந்து வேர்க்கடலை போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இதில் லாஸ்ட்டில் வந்து வேர்க்கடலையை கொஞ்சம் இடித்து போட்டுட்டு தேங்காவும் கொஞ்சம் துருவி போட்டேங்க. அது வீடியோவில் கட் ஆகிடுச்சுங்க, சாரிங்க. அப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேர்க்கடலையும் தேங்காவும். வேர்க்கடலை வந்து பொடிச்சு போடணும். இப்போ நம்முடைய பொரியல் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நான் தேங்காவும் வேர்க்கடலையும் போட்டேன், ஆனால் வீடியோ தாங்க மிஸ் ஆகிடுச்சு, சாரிங்க.